தந்தை பெரியார் அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள், மீசை மயிர்கள் வீரரின் வாள்கள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், இமை மயிர்கள் தமிழரின் காவல். எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி சாணம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் மெய்யென்று கதைத்தாலும் மேடையில் விரைத்தாலும் பொய்யை உரைத்தாலும் பொழுதெல்லாம் குறைத்தாலும் அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. பெரியார் மயிரை எவனும் பிடுங்க முடியாது. மு க ஸ்டாலின் கலைஞரை விட ஆபத்தானவர். நண்பர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இது ஒரு பெரிய கூட்டம் என்று அறிவித்தார். வடக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை நடக்கிற அத்தனை கூட்டங்களுமே ஒரு வட்டார மாநாடு போல, தொகுதி மாநாடு போல, மாவட்ட மாநாடு போல நடத்தி காட்டுவதுதான் இயல்பான நடைமுறை ஆகிவிட்டது என்று சொல்லத்தக்க வகையில் இங்கே நமக்கு எதிரே அமர்ந்திருக்கிற ஒரு பெருந்திரளுக்கு அப்பால் அண்ணன் சிவா அவர்கள் மீது, அவருடைய உரையின் மீது, அவர் அறிவாற்றல் மீது, அவருடைய போர்க்குணத்தின் மீது, அவர் தமிழ் ஆளுமையின் மீது, அவருடைய நாடாளுமன்ற முழக்கத்தின் மீது ஈடுபாடு கொண்ட அரசு அலுவலர்கள், பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் இந்த பொதுக்கூட்டத்திலே நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னார், சில பேர் இன்றைக்கு பெரியாரை பற்றியெல்லாம் அவரை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியாருடைய பெயரை தாங்கி இருக்கிற திருச்சி தந்தை பெரியார் கல்லூரியிலே தான் இங்கே உரையாற்ற வருகை புரிந்திருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் படித்தார். அங்கேதான் நானும் படித்தேன் என்று சொல்லிவிட்டு மாவட்ட செயலாளர் சொன்னார், தந்தை பெரியாருடைய படத்தை இடம்பெறக்கூடாது என்று சிலர் முயற்சித்த போது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த கல்லூரியில் முதல்வர் அறையிலே தந்தை பெரியாருடைய படத்தை இடம்பெறச் செய்த பேராளுமை மிக்கவர் தான் இங்கே நாடாளுமன்ற மாநிலங்களவை குழு தலைவராக இங்கே இந்த மேடைக்கு வருகை புரிந்திருக்கிற அண்ணன் சிவா என்று நம்முடைய மாவட்ட செயலாளர் அவருக்கே உரிய பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். ஒன்றை சொல்ல தவறிவிட்டார், அந்த பெரியார் கல்லூரியில்தான் கவிதை பித்தனும் படித்தேன் என்பதை இன்றைக்கு எட்டி இருக்கிற உயரம் உச்சம் என்று யாராவது கருது கருதுவீர்களேயானால் அந்த உயரத்துக்கெல்லாம் நுழைவாயில் தந்தை பெரியார் கல்லூரி தான். அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் படித்த கல்லூரியிலே தான் நம்முடைய வழக்கறிஞர் படித்தார். அவர் படித்த கல்லூரியிலே தான் நான் படித்தேன். தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக தந்தை பெரியார் கல்லூரி தான். தந்தை பெரியார் கல்லூரியிலே பட்டம் பெற்றவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளாக, முன்னத்தி ஏர்களாக, இந்த இயக்கத்தினுடைய இராணுவ சிப்பாய்களாக, கொள்கை ஏந்தல்களாக திகழ்கின்றார்கள். பெரியாரை கொச்சைப்படுத்தி, குறைப்படுத்தி, கரைப்படுத்தி சிலர் பேசுகிறார்கள் என்றெல்லாம் நம்முடைய மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டார். இன்றைக்கு கூட காலையிலே முகநூலிலே ஒரு செய்தி, தந்தை பெரியாருடைய சிலையிலே இருக்கிற தலைமுடிக்கும் அந்த தாடி பகுதிக்கு வேறு வேறு வண்ணத்தை எல்லாம் சில பேர் பூசி மகிழ்கிறார்கள் என்று. திலகர் திடலில் எங்களுடைய முன்னோடியாக திகழ்கிற அருமை அண்ணன் சிவா அவர்களை வைத்துக்கொண்டு, மாவட்ட மாநில நிர்வாகிகளை வைத்துக்கொண்டு, உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகளை வைத்துக்கொண்டு, தமிழ் குல பெருமக்களாக திகழ்கிற உங்களுடைய முன்னிலையிலே நான் குறிப்பிட்டுக் கொள்வேன். தந்தை பெரியார் அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள், மீசை மயிர்கள் வீரரின் வாள்கள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், இமை மயிர்கள் தமிழரின் காவல். எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி சாணம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் மெய்யென்று கதைத்தாலும் மேடையில் உரைத்தாலும் பொய்யை உரைத்தாலும் பொழுதெல்லாம் குறைத்தாலும் அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. பெரியார் மயிரை எவனும் பிடுங்க முடியாது. அந்த சூளுரையை மேற்கொள்ளத்தக்க கழகத்தினுடைய வீரர்கள் தான் இங்கே பெருந்திரளாக சகோதர சகோதரிகளாக குழுமி இருக்கிறீர்கள். உறுதிமொழி எடுக்கிற அந்த வாசகங்களை அண்ணன் சிவா அவர்கள் படிக்கிற பொழுது அவருடைய குரல் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். காலையிலே காற்றுத்தான் வந்தது, மூச்சு காற்று வந்ததே தவிர பேச்சு வரவில்லை என்று சொல்லத்தக்க அளவில் இருந்து இந்த நிலையிலே நான் எப்படி வந்து கழக மேடையிலே உரையாற்ற முடியும், தேதியை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று மாவட்ட செயலாளரை கேட்டு, நம்முடைய மாவட்ட செயலாளர் எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடித்து விட்டோம், நீங்கள் எப்போது வருவீர்கள் என்கிற ஆர்வத்தோடும் விழைவோடும் விருப்பத்தோடும் கழக தோழர்களெல்லாம் பெருந்திரளாக இப்பொழுதே வர அணியமாகிவிட்டார்கள், நீங்கள் மேடைக்கு வந்தால் போதும் என்கிற இசைவை பெற்று அண்ணன் சிவா அவர்களுக்கு புதுக்கோட்டை ஒன்றும் புதிதல்ல. அவர் யார் என்று உங்களிடத்திலே சொன்னால் அது வங்கக்கடலுக்கு வானொலியிலே விளம்பரம் செய்தது போல் ஆகிவிடும், தங்க நிலாவுக்கு தமிழில் அறிமுகம் செய்தது போல் ஆகிவிடும். ஒரு பதிமூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை இழந்து முன்னாள் முதலமைச்சரான ஒரு நடிகர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போது திமுகவுக்கென்று சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, திமுகவுக்கென்று நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது. இன்றைக்கு ரெண்டு அமைச்சர் பெருமக்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அப்துல்லா என்று திரும்புகிற பக்கமெல்லாம் நம்முடைய போஸ் போன்ற பெருந்தலைவர்கள், ராமகிருஷ்ணன் போன்ற மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் என்று துணை மேயர் அண்ணல் லியாகத் அலி, நம்முடைய மேயர் திலகவதி செந்தில் என்று நாம் பெருமிதமாக பீடு நடைபெறுகிறோம். ஆனால் எழுபத்தி ஆறிலிருந்து எண்பத்தி ஒன்பது வரை பதிமூன்று ஆண்டு காலம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நமக்கென்று சொல்லிக்கொள்ள மக்கள் பிரதிநிதியோ மக்கள் தலைவரோ யாரும் இல்லை என்கிற நேரத்தில், அந்த நடிகரின் ஆட்சி காலத்தில் இங்கே அந்த கட்சியிலே மாற்றுக் கட்சியிலே ரெண்டு அமைச்சர்கள் மிகப்பெரிய அளவிலே கொடிகட்டி பறந்தபோது பொதுமக்களை சந்திக்கக்கூடிய, பொதுமக்களால் வரவேற்பை பெறக்கூடிய, இவர் வந்தால் பொதுமக்கள் திரளுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, இவர் வந்து கலந்து கொள்கிற திருமண விழா பெருமை பெறும், அந்த மணமக்களும் மணமக்களுடைய பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்கிற அளவுக்கு த புதுக்கோட்டை மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணப்பாறையை ஒட்டிய விராலி பகுதி பகுதியில் இருந்து கட்டுமாவடி, மல்லிப்பட்டினம், மீமிசல் என்று சொல்லுகிற கடற்கரை பகுதி வரை இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் சிவாவுடைய பாதம் படாத ஊரும் இல்லை, கிராமமும் கிடையாது. அந்த பணியை செய்தவர் எங்கள் அரசியல் ஆசான் அண்ணன் பெரியண்ணன் அவர்கள். அவர் பிறந்த திருச்சியில் கூட அவர் இவ்வளவு பேசியிருக்க மாட்டார். அவருக்கு பெயர்தான் திருச்சி சிவா. ஆனால் டெல்லியிலே போய் பார்க்கிற அனைவரிடத்திலும், வடபுலத்து தலைவர்களிடத்திலும் நான் புதுக்கோட்டை சிவா என்று சொல்லி பெருமைப்பட்டவர். அதனால்தான் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவரிடத்தில், அண்ணே நீங்கள் வாங்க, நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிற கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு குரல் வந்துருன்னு சொன்ன பிறகுதான் குரலே வராத மூச்சுக்காற்று மட்டுமே வந்த அவரிடத்திலே உறுதிமொழி சொல்ல சொல்லி ஒரு வெள்ளோட்டம் பார்த்துருக்கிறோம். பாங்க, பேச பேச குரல் உடைஞ்சி மழை வெள்ளம் திறந்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு வடபுலத்து நமக்கு இடக்கு செய்கிற வடக்குக்காரர்களெல்லாம் சிவா வருகிறாரா வந்து விட்டாரா என்று பயத்தோடு பார்க்கிற அளவுக்கு அந்த இருக்கையிலிருந்து சிவா எழுந்தாலே சபாநாயகர் இருக்கையிலிருந்து தலைமை அமைச்சர் இருக்க வரை காவி வர்ணம் பூச துடிக்கிற அந்த சங்கிகள் கூட்டமெல்லாம் சிவா என்கிற அந்த பெயரை ஒரு சிம்ம சொப்பனமாக கருதுகிற அளவுக்கு ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய தளபதி இடத்திலே இவரை ஒப்படைத்து போயிருக்கிறார். அதனால்தான் உடல் நலம் குன்றி போய் தொடர் அலைச்சல், தொடர் பணி காரணமாக குரல் வளம் வழக்கத்தை விட மங்கி போயிருந்தாலும் இங்கே வந்ததும் அந்த குரல் ஓரளவு சீராகி இருக்கிறது. அவர் பேச பேச குரல் முழுமையாக சீராகிவிடும். தொடர்ந்து இன்னும் வேறு வேறு நிகழ்ச்சிகளுக்கு அவர் போவதற்கு புதுக்கோட்டை அவருக்கு ஒரு புது தெம்பை பழையபடி வழங்கும் என்கிற நம்பிக்கையோடு அவர் வந்திருக்கிறார். நம்முடைய சந்திரன் மேடைக்கு வந்தார். அவருடைய புதல்வர் மாணவரணி அமைப்பாளர் இளைய சூரியனை அறிமுகப்படுத்தினார். நான் சொன்னேன், அண்ணே உங்கள் தயாரிப்பு சந்திரன், அவர் புள்ள இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் மட்டும்தான் செந்திலுடைய புள்ள கணேசு, சந்திரன் புள்ள இளைய சூரியன், தமிழ்ச்செல்வம் புள்ள தமிழ் ராஜான்னு கம்பீரமாக சொல்ல முடியும். வேற எந்த கட்சிக்காரனுக்கும் அப்படி கொள்கை வாரிசும் கிடையாது, கொள்கை வழிமுறையும் கிடையாது, அவனுக்கு பாரம்பரியமும் கிடையாது. அதனால்தான் இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு பார்க்கிற வலிமை உள்ளவன் இந்தியாவில் எவனும் பிறக்கவில்லை என்பதை நம்முடைய ஒப்பற்ற தலைவர் உயர்த்தி பிடித்திருக்கிறார். அந்த நம்பிக்கையை அவர் எவ்வளவோ விருதுகளை பெற்றிருக்கிறார். மேயராக இருக்கிற பொழுது உலக மேயர்கள் மாநாட்டிலேயே விருதுகள் பெற்றவர். உள்ளாட்சி அமைச்சராக இருந்தபோது சுதந்திர இந்தியாவிலேயே இப்படி ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சரை எவரும் பார்த்ததில்லை என்று சொல்கிற அளவுக்கு தன்னுடைய ஆற்றலால் அயராத உழைப்பால் பணியாற்றி தனி முத்திரை பதித்தவர். ஆனால் தலைவர் கலைஞரே அவரை பாராட்டி இருக்கிறார். உழைப்பு, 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 அதன் மறுவடிவம் தான் தம்பி தளபதி மு க ஸ்டாலின் என்று. ஆனால் இந்த பாராட்டு புகழ் மழை பெற்ற விருதுகளுக்கெல்லாம் மிக உயர்ந்த விருது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதிக்கு என்ன தெரியுமா? நம்முடைய இன எதிரிகள் அவரை பார்த்து சொன்னார்கள், மு க ஸ்டாலின் கலைஞரை விட ஆபத்தானவர் என்று சொன்னார்களே, அதுதான் மிகப்பெரிய விருது. ஆமாம், தெற்கை அடக்கி பார்க்கலாம், தமிழ்நாட்டை ஒடுக்கி பார்க்கலாம் என்று நினைக்கிற இன பகைவர்களுக்கு என் தலைவன் தளபதி மு க ஸ்டாலின் மட்டுமா ஆபத்து? இதோ இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டை நான் தூக்கி சுமப்பேன், இருவண்ண கொடியை ஏந்தி இந்த தமிழ் இனத்தை வழிநடத்துவேன் என்று வந்திருக்கிற மாண்புமிகு நம்முடைய இளைய தலைவர், நாளைய தமிழ்நாட்டின் நம்பிக்கை udhayanidhi stalin உம் தான் அவர்களுக்கு ஆபத்து என்கிற உணர்த்துகிற கூட்டம் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திலே உரையாற்ற வந்திருக்கிறார் அண்ணன். அவருடைய தயாரிப்பு திலகர் திடல் மேடையிலே இளைய சூரியனாக மட்டுமல்ல, நம்முடைய செந்தில் கணேசாக மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் எழுந்து நின்றாலே அஞ்சுகிறார்கள்.
குரல் முழக்கத்தை பார்த்து, எடுத்து வைக்கிற தர்க்கத்தை பார்த்து, வாதத்தை பார்த்து, புள்ளி விவரங்களை பார்த்து நடுங்குகிறார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள் வலைத்தளங்களிலே, அந்த ராசா சொன்னார், அறிவாலயத்து கூட்டத்தில் சொன்னார். நாங்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக, அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் ஆ ராசா மனம் திறந்து வெளிப்படையாக சொன்னார், நான் அண்ணன் சிவாவுடைய பேச்சை கேட்டு திமுகவிலே உறுதிப்பட்டவன், அண்ணன் சிவாவுடைய மேடை பேச்சை கேட்டு கொள்கை உறுதியிலே என்னை திடப்படுத்தி கொண்டவன், அண்ணன் சிவா அவருடைய உரையை கேட்டு என்னை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி முறையாக வளர்ந்தவன் என்று தலைவர் கலைஞரை நம்முடைய தளபதியை வைத்துக் கொண்டு சொன்னவர். அப்படிப்பட்டவருடைய மேடை இந்த மேடை. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு தலைவர், நமக்கெல்லாம் பெருமிதமாக திகழ்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திருச்சி வழங்கிய அருட்கொடையாக அறக்குடையாக வைத்திருக்கிற அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் இங்கே கருத்துரைகள் வழங்கட்டும், வழக்கம் போல் சிங்கம் என முழங்கட்டும். வணக்கம்.